வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தும் சேமா சந்தன்ராஜ் அவர்களுக்கும் இந்த கூட்டம் நடைபெற முக்கிய காரணமாக இருக்க விடுத விடுதலை சிறுத்தை கட்சியின் தோழர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தில் முதற்கண் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி பி கவாய் அவர்களை செருப்பை கொண்டு தாக்கிய பிஜேபி கைக்கூலி பிஜேபி கைக்கூலி ராஜேஷ் கிஷோர் என்பவனை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் வன்கொடுமை சட்டத்திலும் கைது செய்து முதற்கண் அடைக்க வேண்டும். காரணம், இதற்கு முதற்கண் காரணமே மத்திய அரசு தான். செருப்பை கொண்டு எறிவது சாதாரணமான காரியம் அல்ல. ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியை செருப்பை கொண்டு அடிப்பது சாதாரணமானதல்ல. இதற்கு பக்கபலமாக இருக்கும் பிஜேபி அரசும் ஆர் எஸ் எஸ் சங்கிகளும் முதல் அவர்களை கைது செய்து ஆர் எஸ் எஸ் சங்கிகளின் தலைவனை கைது செய்ய வேண்டும். இதற்கு காரணமாக இருப்பதே அவன்தான். இங்கு இந்தியாவில் வந்து ஜாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் தூண்ட வேண்டும். அதுவும் தமிழ்நாட்டில் மத கலவரம் ஏற்படுத்த முடியாது என்பதனால் ஜாதி கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று இங்கு ஆர் எஸ் எஸ் சங்கிகள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் உளவுத்துறைகளும் இங்கு என்ன செய்கிறது, என்ன நடக்கிறது என்று கூட உளவுத்துறை சரியாக கண்டுகொள்ளவில்லை. காரணம், இந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகள் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் எப்பொழுதாவது எப்படியாவது தாக்கி கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறது. இதற்கு காவல்துறை அதிகமான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எந்த இடத்திற்கு சென்றாலும் முதலில் ஜாதியை சொல்லி திட்டும் ஒரு செயலாகத்தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு அதிகப்படியாக செயல்பாடுகளில் இறங்க வேண்டிய காலகட்டங்கள் வருகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஜாதி கலவரங்களை உண்டு பண்ணி ஒரு தேர்தலை அவர்கள் பறித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பிஜேபி அரசு பறிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் வரக்கூடாது என்ற ஒரே நினைப்பில் பிஜேபி சங்கிகள் இங்கு அனைவரையும் ஜாதி கலவரத்தை உருவாக்க ரெடியாகி கொண்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலிருந்து வருகிறது என்று தெரியலை. இங்க தமிழ்நாட்டில் உளவுத்துறைகள் கண்காணிக்க வேண்டும், அதிகமாக கண்காணிக்க வேண்டும். இரவு நேரங்களில் தனியாக அரசியல் தலைவர்கள் நடமாட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறது. எப்பொழுது பிரச்சனை உண்டு பண்ணுவோம் என்று சங்கிகள் எதிர்பார்க்கிறார்கள். அதேபோல் தோழர் திருமாவளவன் சாதாரண மனிதர் இல்லை. அவர் காரில் வரும்போது அந்த பைக்கு முன்னாடி வந்து நிக்குது. வலைத்தளத்தில் பதிவுகளை நான் கண்கூடாக பார்த்தேன். முன்னாடி அந்த பைக்கு வந்து நிக்குது. இந்த காருக்கும் அந்த பைக்குக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை. ஆனா அந்த பைக்கில் இருந்து கையை காட்டி இறங்கி வந்து தோழர் திருமாவளவன் இருக்கையின் கண்ணாடியை தட்டி என்ன பேசுறான். பேசுறதும் இல்லாம அப்பொழுது காவல்துறை வந்து அவரை சமாதானப்படுத்தி அனுப்பும் போது அந்த இடத்தை விட்டு நகர மாட்டான்னு சொல்லும் போதுதான் இந்த வண்டியையும் அவனையும் தள்ளி கொண்டு போறாங்க. கொண்டுட்டு போகும்போது தவறுதலா பேசும்போது யாரா இருந்தாலும் தள்ளத்தான் செய்வாங்க. அந்த மாதிரி நிலைதான் நடந்தது தவிர உடனே தோழர் திருமாவளவன் வன்முறையை தூண்டுறாருன்னு வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு தலைவர் இல்லை தோழர் திருமாவளவன். எங்க தலைவர் வேல்முருகனுக்கு நெருங்கிய நண்பர், உடன்பிறவா சகோதரர். இன்றைக்கு வட மாவட்டத்தில் அண்ணன் வேல்முருகன் திருமாவளவன் ரெண்டு பேரும் ஒரு தட்டுல சாப்பிட்ட மாதிரி சாப்பிடுறாங்க. அப்படிப்பட்டவங்க எப்படி இந்த மாதிரியான சூழ்நிலைகள் செய்வாங்க? அதனால இனி வரும் காலங்களில் இந்த அரசு என்ன ஒரு சாதாரண நடிகனுக்கு பாதுகாப்பு பயங்கரமா கொடுத்துருக்கு. செட்டு பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவு, கருப்பு பணம் படம்னு கொடுத்துருக்கு. ஆனா தோழர் திருமாவளவனுக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை எவன் எவனோ வச்சிருக்கான். ஏன்னா காரணம், பிஜேபி அரசு இன்றைக்கு கூட்டணி சேர்றதுக்கு ஒரு ஆயுதம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஆயுதம் தான் அந்த நடிகை. நடிகனை எப்படியாவது நம்ம கையில எடுத்து தமிழ்நாட்டில் கால் ஊனிடலாம்னு நினைக்காங்க. அது ஒரு காலம் நடக்காது. திமுகவுடைய கூட்டணி பலமான கூட்டணியா இருக்கு. இன்னைக்கு திருமாவளவன், வேல்முருகன், மனிதநேய மக்கள் கட்சி, அதே மாதிரி கொங்கு கொங்கு நாடு எல்லாரும் சேர்ந்து கூட்டணியில் இருக்கிறதுனால வலுவான கூட்டணி. அதனால இனி பிஜேபி தமிழ்நாட்டில் கா கால் ஊடவே முடியாது. இனி வரும் காலங்களில் அனைவரும் ஒற்றுமையா இதே மாதிரி இந்த அரசியல் கட்சி கூட்டணி வந்து மிக அருமையான கூட்டணி. பிஜேபிக்கு ஒரு வகையில நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. காரணம், நாங்கெல்லாம் பிரிஞ்சு கிடந்தவங்களை இன்னைக்கு ஒற்றுமையா ஒரே இடத்துல உட்கார வச்சிருக்கு. இதுக்காக பிஜேபிக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய செயல் பூராமே அவனுக்கு எதிராக தான் விடியுது. எப்படி பிரிச்சு பார்க்கணும்னு நினைக்கான், ஜாதியால மதத்தால எல்லாத்தையும் பிரிக்கணும்னு நினைக்கான். அப்படி பிரிக்க முடியாத சூழ்நிலை அவனுக்கு எதிராகவே அமையுது. இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறத கூட்டணி அரசியல் கட்சியை பாருங்க, நாங்கெல்லாம் பிரிஞ்சு கிடந்தோம், இன்னைக்கு ஒன்றா இருக்கோம். இதை போல இனி வரும் காலங்களிலையும் நாம ஒன்றாக இருக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.